வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் எப்படி இந்த ஜென்மத்தில் வந்து நம்மளுடைய கோச்சார அமைப்பு மூலமாகவும் நம்மளுடைய தசாபுக்திகள் மூலமாகவும் எப்படி நடக்குதுங்கிறது பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இந்த வீடியோல ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸோ அதை தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து அடையும் இப்போ பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜிங்கிறது என்னன்னா நம்ம வந்து ஒரு ஒரு கிரகத்தோட ஸ்தானபடம் திக்பலம் அதோட இருக்கக்கூடிய அமைப்பு அதை எந்த டிகிரியில் இருக்குது செயற்கைனா எந்த அளவுக்கு சேர்ந்துருக்கு எந்த அளவுக்கு விலகி இருக்கு கோச்சார அமைப்பு எப்படி ஆண்டு கிரகம் எப்படி இருக்குது மாத கிரகங்கள் வந்து பேச பேச அந்த மாதத்தில் எப்படி இருக்கு இதெல்லாம் நம்ம ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தையும் அதை சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது எப்படி நடக்கப்போகுது எது மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில போகுது எது சாதகமாக இருக்க போகுது எது வந்து சாதகமற்றதாக இருக்க போகுது எது எப்போ நடக்கும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம துல்லியமா பார்க்கலாம் அந்த அழமைப்புல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகிய தனுசு ராசியே ஏழாம் இடத்துல போய் உங்க ராசியவே பார்க்கிறார் அது ஒரு அருமையான அமைப்பு மே மாதமே உங்களுக்கு வந்து குரு பயிற்சி நடந்து விட்டது ராகு கேது பயிற்சியும் நடந்து விட்டது சனி பயிற்சியும் மே மார்ச் கடைசியில் நடந்து விட்டது அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா சனி நாலாம் இடத்திலும் குரு ஏழாம் இடத்திலும் ராகு கேது மூணு ஒன்பதாம் இடத்திலும் இருப்பது அருமை சோ இந்த அமைப்பு எப்படின்னா வேலை தொழில் விஷயத்துல நிறைய மாற்றங்கள் ஏன்னா சனிய நாலாம் இடத்துக்கு வந்து பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது வேலையில இதுவரை கொஞ்சம் அப்படியே சுணக்கமா போயிட்டு இருந்தது கொஞ்சம் விறுவிறுப்பாக நடக்கும் இடம் கட்டிடம் வீடு தாயார் வாகனம் அது மாதிரி விஷயத்துல சில ஆக்டிவிட்டிஸ் நடக்கும் ராசியே குரு பார்க்கறனால சில திருமண தடைகள் நீங்கி குரு பலன் கிடைக்குது நாளாக கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்குது காதல் வந்து கைகூடுகிறது புதிய பங்குதாரர்கள் வந்து உங்களோட தொழில் கிடைக்கிறாரு கூட்டு தொழிலில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இதுவரை வந்து எல்லாம் செலவோ செலவோ ஆகிட்டு இருந்து ஆயிட்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு செலவுகள் நின்று கடன்கள் சில ஆன கடன்களில் எப்படி அடைக்குதுங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு மனமாற்றங்கள் ஒரு மைண்டு ஸ்டெபிலைஸ் ஆகக்கூடிய அமைப்பு நம்ம இந்த ஒரு வருஷமா என்ன போச்சு என்ன தப்பு பண்ணணும் எதில் இந்த பிரச்சனைகள் வந்து எப்படி ஜெயிக்கலாம் இன்னுமே வாழ்க்கை எப்படி மேம்படுத்தலாம் செலவுகளை குறித்து வருமானத்தை எப்படி பெருக்கி நம்ம வாழ்க்கையில் வளமாக வரலாங்கிற மாதிரி பல ஒரு கிளாரிட்டி மெச்சூரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான குரு பார்வை வந்து அனுசராசிக்கு வரும் பொழுது வாழ்க்கை மேம்படக்கூடிய எல்லா வேலைகளும் ஆக்டிவிட்டியும் நம்ம செய்வோம் அலைச்சல்கள் இல்லாமல் நம்ம டிராவலிங்க பண விரயங்கள் செலவுகள் செலவுகள் இதெல்லாம் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள் வரும் சோ அதெல்லாம் கொஞ்சம் அடங்கி இனிமேல் வாழ்க்கையில என்ன பண்ணணும் முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் நம்ம சில செயல் செய்யலாம் தேவையில்லாத விஷயத்தை குறைப்போம் அடுத்த கட்ட வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அந்த வேலை மாற்றம் தொழில் மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது எல்லாம் ஓசிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த சனி குரு ராகுக்கு எது கொடுக்குறார் ஸோ இந்த விஷயத்துல ஒரு அருமையான அமைப்பு தனுசாசிக்காரர்களுக்கு அது நம்ம மறக்கக்கூடாது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய் ராஜோகாதிபதி நன்றாக ஒன்பதாம் படத்திலேயே பாகிஸ்தானத்திலே நட்பு வீட்டில் இருக்கிறது மாதம் முழுவதும் இருக்குது நல்ல விஷயம் ஸோ அது நாலாம் பார்வையாக பன்னெண்டை பார்த்து சில இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார் பிஸ்னஸ்ஸு அது மாதிரி கொடுக்குறார் நல்ல ரியல் எஸ்டேட்டு மெடிக்கல் அது மாதிரி விஷயத்துக்கு நல்ல முன்னேற்றங்கள் உத்வேகமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் பல நாள்கள் வரக்கூடாத சில விஷயங்கள்லாம் வந்து இப்போ கையில் வந்து அடைஞ்சு அது மூலமாக பலன் பெறக்கூடிய அமைப்புகள் குழந்தைகள்னால் அருமையான ஒரு பெனிஃபிட்ஸு குழந்தைகள் வந்து செட்டில் ஆகிட்டாங்கிற ஒரு மனநிறைவு அவங்களுக்கு செய்த நம்ம செய்த மெனக்கெடுதல் வந்து ஓரளவுக்கு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு பூர்வீகத்தில் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணி அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ரிசல்ட் அது மாதிரி எல்லா வயதினருக்கும் ஓரளவுக்கு பாசிட்டிவான சில சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் இருக்குதுங்க அதே சமயத்துல பார்க்கும்பொழுது இந்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் வந்து எட்டலம் மறைஞ்சிருக்கிறது கொஞ்சம் டீப் ரிசர்ச்ல இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் உதவும் அதே சமயத்துல சில ஹையர் ஸ்டடீஸு அதெல்லாம் படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போய் படிக்கிறது என்ன படிக்கணுங்கிறது ஒரு கிளாரிட்டி கொஞ்சம் சம்டைம்ஸ் சிலத்துக்கு சிலது கொஞ்சம் டபுள் மைண்டடா வந்து அதுக்கப்புறம் ஒரு மாதத்தின் இறுதியில தான் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பும் சில கொடுக்குதுங்க மத்தபடி சுக்ரன் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஆறுலயே அதிகமாக இருந்து அதுக்கப்புறம் மாதத்தின் நடுவில் வந்து ஏழுக்கு வரார் ஸோ முதல் ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடன்கள் உடல் உபாதைகள் ட்ராவலிங் அது மாதிரி விஷயத்துக்கு கொடுத்து ரெண்டாவது கடைசி ரெண்டாவது ஆசை நான் சொன்ன பலன்கள் இன்னுமே பிரமாதமாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் சூரியன் ஏழாம் இடத்துல குருவோட சேர்ந்துருக்கிறார் அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா குரு எட்டுக்கு வரார் சூரியன் எட்டுக்கு வரார் ஸோ பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் வந்து இதில் இந்த பங்குதாரர்கள் ஃபேமிலி அரசு அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராவலிங்கு வருமானங்கள் அன்ஏர்ன்ட் இன்கம் முதல் செய்த சில முதலீடுகளில் லாபம் வர்றது ஷேர் மார்க்கெட் அது மாதிரி சில பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ மாணவர்களாக இருந்தாலும் சரி இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்து வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தொழில் அமைப்புல இருக்கிறவங்க இன்வெஸ்டர்ஸா இருக்கிறவங்க அதே சமயத்தில் தரகர் ஒப்பந்த முறையில கமிஷன் பேசிஸ்ல பண்றவங்க காசு போட்டு மேனுஃபேக்சரிங்கில் பண்றவங்க அதே சமயத்தில் சீனியர் சிட்டிசனாக இருந்து ரிட்டையர் ஆகலாங்கிற ஒரு அமைப்புல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தையும் வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ் சில விஷயங்கள் கடந்த ஒரு வருடமாக நம்ம ட்ரை பண்ணிட்டு இருந்த விஷயம்லாம் கொஞ்சம் கடகடன் முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு மாற ஒரு சில அமைப்புகள் வந்து ஓப்பன் தான் செய்கிறது ஏன்னா இதில் ஆண்டு கிரகத்தின் அமைப்பு பார்த்தீங்கன்னா அப்படி இருந்து அதே சமயத்தில் மாத கிரகத்தின் அமைப்பும் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கிறதுனால போன ஒரு வருடமாக சில விஷயங்கள் செய்ய முடியாத விஷயங்கள் இந்த தடவை டக்குன்னு நம்ம முயற்சி எடுத்தோம்னா ஜெயிச்சிடலாம் அதனால இந்த டைம் நல்லா யூஸ் பண்ணிக்கணும் முயற்சி திருவனையாக்குங்கிறது நீங்க கண்டிப்பா மறக்கக்கூடாது இது வந்து ஒரு பொது மாதிரி பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி தசா புக்திகள் போய் கொண்டிருக்கிறது அதில் நீங்க எந்த லக்னத்தில் பிறந்தீங்க உங்க லக்னாதிபதி எப்படி இருக்குது உங்க லக்னத்துக்கு எந்த கிரகங்கள் வந்து இப்போ தசையா நடக்குதோ அது உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவரா உங்க லக்னத்துக்கு நண்பரா தசா புக்திகள் எப்படி போயிட்டு இருக்கு புக்திநாதன் எப்படி இருக்கு கோச்சாரத்தில் இப்போ நம்ம பேசின சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி இது மாதிரி விஷயங்கள வந்து அது பாசிட்டிவா இருக்கா உங்க தசா புக்திகளும் இந்த கோச்சார அமைப்பும் ரெண்டு பேரும் மிக்ஸ் பண்ணி நம்ம பொழுது உண்மையிலவே அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டேம் என்ன லாங் டர்ம் என்ன நீங்க எந்த மாதிரி முடிவுகள் எப்போ எடுக்கணும் சில விஷயங்கள் எப்போ நடக்கும் அப்படிங்கிற மனதில் இருக்கக்கூடிய பல டவுட்ஸ் அண்ட் சந்தேகங்களை வந்து நம்ம வந்து இந்திய வேத ஜோதி மூலமாக அந்த காலகட்டங்களை பார்த்து எந்த நேரத்தில் எது நடக்குங்கிற மாதிரி மென்டலி ப்ரிப்பேர் பண்ணி பாஸ்ட் எப்படி இருந்தது ப்ரெசென்ட் எப்படி இருக்குது இப்போ லாங் டேர்ம் ஃப்யூச்சர் எப்படி இருக்குது ஷார்ட் டர்ம் ஃப்யூச்சர் எப்படி இருக்குறதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் இப்போ நம்ம பேசுனது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன் தான் இதில் நம்ம இங்கே சொல்லி சொன்ன பலன்கள் இன்னும் கொஞ்சம் தூக்களாக இன்னும் கொஞ்சம் ஃபேவர் அப்படிங்காக இன்னும் கொஞ்சம் சாதகமாக பார்க்கணுன்னா உங்களுக்கு அருமையான தசா புக்திகள் நடந்திருக்கணும் அது என்ன தசை இருக்குதுன்னு பார்க்கணும் அதே சமயத்தில் பலன்கள் கொஞ்சம் குறைமாயின் அது வந்து தசாபுக்தி குறைவான தசாபுத்திகளாக காரணமாக இருக்கலாம் ஸோ இதுதான் வந்து கோச்சார அமைப்பும் தசாபுக்தி அமைப்பும் ஒருவிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் எடுத்து வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய ஆக்டிவிட்டீஸ் அண்ட் முயற்சிகள்லாம் வந்து நம்மளுடைய கர்ம பலனுக்கு நிகராக நம்ம அலைன் பண்ணிவிட்டு நம்ம பிராப்தம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பாடுகளை செய்யும் பொழுது வாழ்க்கையில் பொருள் விலையங்கள் சமய விரயங்கள் செய்யாமல் வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றி பெறலாம் என்பதை நான் சொல்லிக்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி தொழில் அமைக்கணும் ஒரு ஒரு டார்கெட் வச்சு அது உண்டான ஒரு நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு மாணவ பருவங்களுக்கு உங்களுக்கு உயர்தர ஒரு கல்வின்றது கண்டிப்பா கிடைக்கும் அதாவது ஒரு லக்ஸூரியஸ் ஸ்டடிஸ் நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க அந்த அளவுக்கு ஒரு லக்சூரிய ஸ்டடி அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கும் நிறைய விளையாட்டு துறையில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால நிறைய கல்லூரி வாழ்க்கை அப்படின்றது அமையறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் உங்களுக்கு கல்லூரி வாழ்க்கை அந்த ஸ்போர்ட்ஸ் லெவல்ல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ்ல இருந்த ஆர்வம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பலனை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம் தான் அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் செய்யக்கூடிய ஒரு நேரமாக போகுது பாக்கியஸ்தானம்ன்றது அந்த இடத்துல இருந்து தான் செயல்பட போகுது மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறதுனால அந்த ஒரு தன்னம்பிக்கை ஒரு வீரியம் இல்லையா இந்த செல்வங்கள் எல்லாமே சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இதுல இந்த பேரண்ட்ஸுக்கு நிறைய பயம் இருக்கும் என்னுடைய பையன் கேட்டு போயிடுவானோ என்னுடைய பொண்ணு படிக்கவே மாட்டேங்கிறா பொண்ணுக்கு படிப்பு தான் பெரிய விஷயம் ஆனா வந்து அவ பெரிய பெரிய அளவுக்கு அதுல ஒரு நாட்டமே செலுத்த மாட்டேங்கிறா எப்ப பார்த்தாலும் ஸ்போர்ட்ஸ் ஒரு அத்லட்டிக்ஸ் போறது அத்லட்டிக்ஸ் மீட் போடுறது இந்த மாதிரிலாம் எல்லாம் செஞ்சுட்டே இவளுக்கு காலேஜ் லைஃப் எப்படி இருக்குமோ இந்த மாதிரிலாம் அந்த பெற்றோர்களினுடைய கவலை அதிகரிக்க கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் ஆனா அந்த மாணவ செல்வங்கள் தன்னை சாதித்து காட்டக்கூடிய ஒரு தருணமும் இந்த அறுபது நாட்கள் தான்